ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு நான் ஒரு கதை சொல்கிறேன், கேட்குறீங்களா?
ஆ கேட்குறோம்.
அமைதியாக கேட்கணும்.
ஆ.
ஒரு அதாவது ரொம்ப நாளைக்கு முன்னே ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தாராம்.
ஆ.
ஊங்கொட்டுமா, அப்போ தான் நான் கதை சொல்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் வரும். அப்போ அவருக்கு வந்து மூணு பசங்க.
ஆ.
அப்போல்லாம் அந்த காலத்துலலாம் ஏழைங்க தானே.
ஆமாம்.
மூணு பசங்க இருந்தாங்களாம். அவருக்கு கொஞ்சம் வயசான உடனே சொன்னாராம் மூணு பசங்கக்கிட்டேயும், அப்பா நீ இனிமேல் வந்து எப்படின்னா புத்தி கூர்மையாகவும் தெளிவாகவும் இருந்துக்கணும் அப்படின்னாங்களாம்.
ஆ. ஆ. ஆ.
எந்த ஒரு செயலையும் புத்தியாகவும் இருக்கணும், அதில் தெளிவும் இருக்கணும்.
ஆ.
நமக்கு சொத்து சுகம் இல்லை, நான் உங்களுக்கு சொத்தும் சேர்த்து வைக்கல, நகை நட்டும் சேர்த்து வைக்கல, அதெல்லாம் கூட வராது, புத்தி கூர்மையும் தெளிவும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாராம் மூணு பசங்கிட்டையும்.
ஆ. ம். ஆ. ஆ.
சரிப்பா, நாங்களும் இனிமேல் எதையும் கவனித்து நல்லா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு அப்படியே கொஞ்ச நாள் போனாங்க. அவருக்கு வயசாயிருச்சு, அவர் இறந்துட்டாராம்.
ஆ.
அந்த ஊரில் ஒரே பஞ்சம், மழை தண்ணி இதெல்லாம் எதுவும் இல்லை. என்ன பண்ணிருக்கிறாரு இந்த பசங்க மூணு பேரும், சரி நம்ம வேற ஊருக்காவது இதுக்கு போகலாம், வேலை தேடி போகலாம் அப்படின்ட்டு மூணு பேரும் கிளம்பிட்டாங்களாம்.
ம். ம்.
அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போல்லாம் கால்நடையாக நடந்து தானே போகணும்.
ஆ. ஆமாம்.
அப்படியே நடந்து போய்கிட்டே இருந்தாங்களாம். கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு ஊருக்கு போயிட்டாங்க. பக்கமாக போகக்குள்ள ஒரு காட்டு வழியில் போகக்குள்ள பெரிய பையன் சொன்னானா, இந்த புல்தரையை பார்த்துட்டு இதில் ஒரு விலங்கு போயிருக்குது, மேய்ஞ்சிருக்குது அப்படின்னானா.
ம். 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 ஆ. ஆ.
ரெண்டாவது பையன் சொன்னானா, இது அதுக்கு ஒரு கண்ணு இல்லைன்னு சொன்னானா.
ம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு மூணாவது பையன் சொன்னானா, ஒரு அம்மாவும் பெரிய அம் அம்மாவும் பொண்ணும் தான் அது மேலே போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டானாம்.
ம். ஆ.
சரின்ட்டு இப்படியே இங்கே பேசிக்கிட்டே போய்கிட்டே இருந்தாங்களாம் பாரு. கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஆள் குதிரையில் வந்து அங்கேயும் இங்கேயும் எதையோ தேடினானா.
ஆ. ஆ.
அப்புறம் இந்த பெரிய பையன் கேட்டானா, என்னப்பா நீ ஒரு விலங்கை காணோன்னு தானே தேடுற அப்படின்னு.
ஆ.
ஆமாம், அது எப்படி உனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னானா.
ஆ.
அது ஒட்டகம் தானேன்னு கேட்டானா. ஆமாண்ணானா. உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அவனுக்கு இவங்க மேலே சந்தேகம் வந்துருச்சு.
ஆ.
அதான் நல்லதுக்கு காலம் இல்லையே.
ம்.
உடனே என்ன பண்ணியிருக்கிறான், அந்த ரெண்டாவது பையன் சொன்னானா, அதுக்கு ஒரு கண்ணு தெரியாது தானேன்னு சொன்னானா.
ஆ.
ஆமாம் கரெக்டாக சொல்கிறீங்களே எப்படின்னானா.
ம்.
மூணாவது பையன் சொன்னானா, அது மேலே ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணும் தானே இருந்தாங்கன்னு கேட்டானா. அதுக்கு ஆமான்னாங்களாம்.
ம்.
அப்போ அந்த தேடி வந்த ஆளுக்கு சந்தேகம் வந்துருச்சு.
ஆ.
சரி இவங்க தான் வந்து நம்ம ஒட்டகத்தையும் நம்ம மனைவி பிள்ளையும் வந்து கடத்திட்டு போயிட்டாங்க, நம்ம இவனை கொண்டு போய் ராஜா கிட்ட ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கிறாங்க, ரெண்டு பேர் மூணு பேர்த்தையும் பிடிச்சிக்கிட்டு போயிட்டாராம்.
ம். ஆ. ஆ. ம்.
மூணு பேர்த்தையும் பிடிச்சிட்டு போய் ராஜா கிட்ட நிறுத்தக்குள்ள, நீங்கள் எப்படி இதை சொன்னீங்க, நாங்கள் அந்த விலங்கை பார்க்கவும் இல்லை, யாரையும் பார்க்கவும் இல்லை, நாங்கள் அந்த இதை வச்சுட்டு யூகிச்சோம், அதை வச்சு தான் சொன்னோம் அப்படின்னாங்க.
ம். ஆ. ஆ.
அது எப்படி நீ உன்னால் யூகிக்க முடிஞ்சுது, நீ பொய் சொல்கிற அப்படின்னாராம்.
ஆ.
இல்லைங்க, எங்களுக்கு நாங்கள் யூகிக்கிற தன்மையும் தெளிவான சிந்தனையும் இருக்கிறதுனால தான் கண்டுபிடிச்சோம்.
ஆ. ஆ.
சரி, அதுக்கு ராஜா சொன்னாராம், சரி அப்படின்னா நான் இப்போ ஒரு உனக்கு ஒரு இது வைக்க போகிறேன், அதில் ஜெயிச்சு பார்க்குறீங்களான்னு பார்க்கலாம், உங்கள் புத்தி கூர்மையை எப்படி பயன்படுத்துகிறீங்க பார்க்குறேன்னு சொல்லிருக்கிறாரு.
ம். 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 ஆ.
அப்போ த அந்த வேலையாட்களை ரெண்டு பேரை கூப்பிட்டு ரகசியமாக காதில் என்னமோ சொல்லிருக்கிறாரு.
ம்.
உடனே அவங்களும் போயிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு பெட்டியை கொண்டாந்துருக்குறாங்க. பெட்டியை கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க ரெண்டு பேரும் பெட்டி. அப்போ இந்த மறுபடியும் கேட்டாராம் இந்த ராஜா வந்து அந்த பசங்களை பார்த்து, அப்போ நீ இதில் என்ன இருக்குதுன்னு சொல்லு பாரு அப்படின்னாராம்.
ஆ. ஆ.
அதுக்கு பெரிய பையன் சொன்னானா, அந்த பெட்டிக்குள்ள பழம் இருக்குது, உரு உருண்டையான ஒரு பொருள், பழம்னு சொல்ல உருண்டையான ஒரு பொருள் இருக்குதுன்னு சொன்னானா. ரெண்டாவது பையன் சொன்னானா, அது வந்து ஒரு மாதுளம்பழம் அப்படின்னானா. மூணாவது பையன் சொன்னானா, அது இன்னும் நல்லா பழுக்கணுன்னு. ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியமா போயிருச்சாம். என்னடா மூடிய பெட்டிக்குள்ள இருக்குது, இவனுங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்ட்டு. சரி வேலையாட்களை விட்டு அதை திறங்க அப்படின்னாராம். திறந்து பார்த்தா அதே மாதிரி தான் ஒரு மாதுளம்பழம் பழுக்காத பழமா இருந்துச்சாம். அப்புறமா கேட்டாங்களாம், எப்படிப்பா அந்த பெரியவனை பார்த்து கேட்டாங்களாம், எப்படிப்பா கண்டுபிடிச்ச நீன்னு. அது ஒன்றும் இல்லைங்க, அவங்க ரெண்டு பேரும் தூக்க முடியாத மாதிரி தான் நடிச்சு வந்தாங்க. ஆனால் அது ரொம்ப ஈஸியான பெட்டியாக இருந்துச்சு. வைக்கக்குள்ளே பார்த்தேன், அதில் உருண்டு போனது ஒன்று. அப்போ அதில் உருண்டுக்கிட்டு போகிற ஒரு பொருள், சின்ன பொருள் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன் நானா. ரெண்டாவது பையனை பார்த்து, நீ எப்படி அதை மாதுளம்பழம் தான் கண்டுபிடிச்சேன்னு. அப்படிங்க பாருங்க, உங்கள் தோட்டத்தில் ஃபுல்லாக மாதுளம் செடி தான் இருக்குது. இவங்க போய் உடனே கொண்டாடுறாங்கன்னா அது மாதுளம்பழமாக தான் இருக்கும். அண்ணன் சொன்னது ரவுண்டுன்னா அது மாதுளம்பழமாக தான் இருக்கும். சரி, மூணாவது பையனை கேட்டாராம், நீ எப்படிப்பா இதை வந்து இன்னும் பழுக்கலைன்னு சொன்ன? அங்கே பாருங்க, இது வந்து மா மாதுளம்பழம் பழுக்கிற சீசனும் இல்லை, ஆ காயாக தான் இருக்குது, உங்கள் மரத்துலேயும் காயாக தான் இருக்குது, அதனால தான் பழுக்கலை அப்படின்னு சொன்னான்னு சொன்னாராம். அதுக்கு வந்து ராஜாவுக்கு ஆச்சரியமா போச்சு. ஆமாம், இந்த மாதிரி தான் புத்தி கூர்மையாகவும் தெளிவாகவும் இருக்கணும் அப்படின்ட்டு அவங்கள பாராட்டிட்டு நீ போய் அப்புறம் கேட்டாராம், எப்படி அந்த வந்த விலங்கு ஒட்டகம்தான், அதுக்கு ஒரு கண்ணு தான் இல்லை, வந்த பெண்கள் எப்படின்னு கண்டுபிடிச்சேன்னு சொன்னாராம். அது ரொம்ப ஈஸி, கால் தடத்தை பார்த்தேன், அது ஒட்டக கால் தடம் மாதிரி இருந்துச்சு பெரியவன் சொன்னானா. ரெண்டாவது தரம் சொன்னானா, எப்படின்னா அது ஒரு சைடு இருக்கிற பிள்ளை மட்டும்தான் மேய்ஞ்சிக்கிட்டு போயிருந்துச்சு, இன்னொரு சைடு மேகையில, அதனால அதுக்கு ஒரு கண்ணு தெரியலன்னு கண்டுபிடிச்சானா உம் கண்டுபிடிச்சேன்னு சொன்னானா. அப்புறம் மூணாவது பையனை கேட்டானா, ஒரு அம்மாவும் பொண்ணும் தான் எப்படி பார்த்த அப்படின்னு. அது ரொம்ப ஈஸிங்க, அந்த ஒட்டகம் கீழே குனிஞ்சிருக்குது, அப்ப அவங்க கால் ஏறி இருக்கிறாங்க இல்லையா, அதுல ஒரு பெரிய கால் தடமும் பக்கத்துல சின்ன கால் தடமும் இருக்குது. பெண்கள் அணியும் அந்த கால் இதில் போடுறாங்க இல்லையா, அந்தோட தடமும் அதில் இருந்துச்சு, மண்ணில் பதிஞ்சிருந்துச்சு, அதை வச்சு தான் சொன்னாராம். உடனே அந்த ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு, இந்த மாதிரி ஆட்கள் தான் நம்ம அரசவையில் இருக்கணும், ரெண்டு பேர்த்தையும் வேலைக்கு சேர்த்திக்கிட்டு ரொம்ப அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிட்டாராம். இவங்களும் சந்தோஷமா இருந்தாங்களாம். அதை தெளிவு அதுதான், எந்த ஒரு வ செயலையும் செய்யக்குள்ள அலம் அலமேலமாக கிளாஸ்க்கு வந்து வந்து நல்லா கற்றுக்கிட்டாச்சு.
ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ தெளிவா தெரியுது.
அதுதான் தெளிவாகவும் புத்தி கூர்மையாகவும் கவனமாகவும் நம்ம எங்கே போனாலும் இப்போ என்ன பண்ணுறோம், அங்கே இங்கேன்னு வேடிக்கை பார்க்காம நம்ம சுற்றி என்ன இருக்குன்னு ச பார்த்துக்கிட்டு போனோம்னா நல்லாயிருக்கும், நிறைய நம்ம கற்றுக்கலாம்.
சரி, பாய்.
ஓகேவா? பாய் சொல்லுங்கள், thank you சொல்லுங்கள்.
Thank you.
<laughs>